அடிக்கடி சளி பிடிக்குது, மாறு சளி நிறையா இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு, இந்த குட்டி குழந்தைங்களாம் இருக்காங்க பாருங்க வீட்டில், அவங்க சுவாசிச்சுட்டு இருப்பாங்க, மாறு சளி அதிகமாக இருக்குது, எவ்வளோதான் மருந்து மாத்திரை கொடுத்தாச்சுங்க ஒன்றும் சரியாக மாட்டேங்குது அப்படின்றதாலும் பரவாயில்ல, அவங்களுக்கே தெரியாமல் பாருங்க, அவங்களுக்கே தெரியாமல் இந்த சுவாசம் எடுக்க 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 அவங்க ஆறா கிளென்ஸ் ஆகிறது மட்டும் இல்லை, அவங்க லங்ஸும் கிளென்ஸ் ஆகி அவங்க சுவாசம் சூப்பராக மாற ஆரம்பிக்கும், சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அப்போ பச்சை கற்பூரம் தீபம் ஏற்றுறதுனால எவ்வளோ நன்மைகள் பாருங்க. இது சாதாரண விஷயமா தான் இருக்குது, ரொம்ப சாதாரண சிம்பிளான விஷயம்தான். ஆனால் எவ்வளோ நன்மைகள் கிடைக்குது பார்த்தீங்களா? அதனால நீங்களே பச்சை கற்பூரம் அந்த வாங்கி அந்த ஆயிலில் நல்லெண்ணெயில் போட்டு நீங்களே விளக்கேற்றுங்க. சிலர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நெய்யில் தீபம் ஏற்றுவாங்க. நான் நெய்யில் ஏற்றினா பரவாயில்லையானுங்க. நெய்யில் ஏற்றினாலும் பரவாயில்ல, பசு நெய் வாங்கிக்கோங்க, அதை லைட்டாக உருக்கிக்கோங்க. உருக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் பச்சை கற்பூரம் போட்டு வச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த நெய் தீபம் கூட ஏற்றுங்க. ரொம்ப சிறந்தது எதுவாக இருக்குன்னு கேட்டால் நல்லெண்ணெயில் ஏற்றுறது ரொம்ப சிறப்பாக இருக்குது.